எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் சித்தி வீட்டில் வந்துட்டு நேற்று கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நேற்று நாங்கள் எல்லாம் அவங்க அழையா விருந்தாலேயே கிளம்பிட்டோங்க. அவங்க வீட்டுக்கு போன உடனே எல்லாம் chicken sixty five, chicken biryani எல்லாம் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன் தங்கச்சியே வந்திருந்தா பாருங்கள். நேற்று சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் சமைச்சி பிரியாணி சமைச்சி வச்சுட்டு இருந்தா. அப்புறம் நான் போயிட்டு எல்லோரும் நான் போகிற நேரம், நான் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர நேரம் தான் எல்லோரும் சாப்பிட உட்காந்துருந்தாங்க பாருங்கள். கரெக்ட் டைமுக்கு நாமளும் வந்துட்டோம்னு நினச்சிட்டு எல்லோரும் உட்காந்து சாப்பிடாச்சுங்க. ரொம்ப நல்லா வச்சுருந்தாங்க. பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சுங்க. பிள்ளைங்கள்லாம் எல்லோரும் உட்காந்து குரூப்பாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து கிறிஸ்மஸ்க்கு எங்கள் சின்ன சித்தி வீட்டுக்கும் நியூ இயருக்கு பெரிய சித்தி வீட்டுக்கும் கிளம்பிடுவோங்க. ஏன்னா ரெண்டு சித்தியும் கிறிஸ்டியனுங்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கிஃப்டெல்லாம் வேறு கொடுத்தாங்க. என் சின்ன பொண்ணுக்கு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க பாருங்கள். அதில் வந்து சாக்லேட்டு அப்புறம் இந்த ப்ளம் கேக்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. அவளுக்கு ஒரே சந்தோஷம். அவங்க வந்துட்டு கிஃப்டெல்லாம் கொடுத்த உடனே ரொம்ப சந்தோஷம் வாங்கிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க கேக் கட்டிங்லாம் கேக்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. கேக் வெட்டிட்டு
இருங்க இருங்க. ஆ, கிளாப் பண்ணுங்க.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Happy New Year.
ஏ கை பிடி, கொஞ்சம் கை பிடி.
கை
ரெண்டு பேரும் கை பிடிங்க.
ம், வாங்க.
ஏய், சூப்பர்.
ரைட் சைடு கை வைய, ரைட் சைடு புடி.
கிறிஸ்மஸ் கொண்டாடாம ஒரு ஆள்
செல்லையா, ரைட் சைடு புடி.
வானதி கேட்க இவங்களே தான்.
ம், இது.
Happy Christmas.
அடி, அப்படியே வேலை போட்டு இந்தா சின்ன.
பயங்கரமாக வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் வீட்டில் தீபாவளிக்கு வாங்கின பட்டாசுலாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம். அதை எடுத்து வச்சு அங்கே கிறிஸ்மஸ் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. கார்த்திகை தீபத்துக்கு கொஞ்சம் பட்டாசு விட்டாங்க. கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே அவங்க அத்தை வீட்டுக்கிட்ட ஒரே மத்தாப்பு பூத்தொட்டியுமே விட்டு ஒரே சந்தோஷம் பாருங்கள். அவங்க அந்த தங்கச்சி பிள்ளைங்களாம் பயங்கரமாக ஹாப்பி ஆகிட்டாங்கங்க. ஏன்னா அவங்க அவங்க கொண்டாட்டத்தின் போது அவங்க கூட நம்ம பங்கெடுத்துக்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷங்க. அந்த மாதிரி தான் எங்கள் பிள்ளைங்க நேற்று வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சித்தியெல்லாம் வந்து பட்டாசு பார்த்து பயந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவ அவங்கக்கிட்டேயும் மத்தாப்பெல்லாம் கொடுத்து வெடிக்க விட்டுருந்தாங்க பாருங்கள். எங்கள் பிள்ளைங்களும் இதில் சேர்ந்து ஒரே கொண்டாட்டமாக ஆட்டம் போட்டு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பட்டாசு வச்சுருக்காங்க. இது எடுத்துகிட்டு நாங்கள் நியூ இயருக்கு நாங்கள் பெரிய அத்தை வீட்டுக்கு போக போகிறோம்னு சொல்லிட்டு பெரிய அத்தைலாம் பட்டாசுலாம் பார்த்து ரொம்ப பயப்படுவாங்கன்னு என் பையன் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நியூ இயரும் நியூ இயரும் என் பிள்ளைங்க ரொம்ப செலிப்ரேட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு அத்தையும் கிறிஸ்டியனுங்கிறதுனால எங்களுக்கு இந்த கொண்டாட்டங்களுக்கு பஞ்சமே இல்லைங்க. அந்தளவுக்கு நாங்களும் என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கோங்க.
அதுக்கு இங்கே சாப்பிட்டோம், பிரியாணி சாப்பிட்டாச்சு, கேக் கட்டிங் முடிச்சாச்சு, பட்டாசு வெடிச்சாச்சு. இனி நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு வழியாக கிளம்பி வந்துட்டாங்க. நேற்று ஃபுல்லாக அவங்களோட கொண்டாடிட்டு ரொம்ப ஜாலியாக வந்திருந்தாங்க பாருங்கள். பிள்ளைங்களுக்கு, என் தங்கச்சி பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் குடும்பங்களில் இந்த மாதிரி கிறிஸ்மஸ் பண்டிகை எல்லா விழா காலங்களையும் எல்லா விசேஷங்களையும் சிறப்பாக கொண்டாடுங்க. மன மகிழ்ச்சியோடு இருங்க. எல்லா கிறிஸ்துவ பெருமக்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்ங்க.